கர்த்தர் சொன்னதற்கும் என் வாழ்க்கைக்கும் இன்னைக்கு நடந்து போகிற சூழ்நிலைக்கும் சம்பந்தமே இல்லை பாஸ்டர். ஆண்டவர் எனக்கு சொன்னதெல்லாம் நிறைவேறுவதற்கு எந்த சாத்தியக்கூறுமே இல்லை. ஹல்லேலூயா. எப்படி எப்படி எப்படி? இதே கேள்வி உங்களுடைய இருதயத்துல கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இது எப்படி, இது எப்படி, இது எப்படி? மரியாள் கேட்டாளே தூதனை பார்த்து, இது எப்படி ஆகும், இது எப்படி நடக்கும்? இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒரு சிலர் இதே வார்த்தையை சொல்லலாம். இது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும், இது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும். கர்த்தர் சொன்ன வார்த்தையெல்லாம் உண்மைதான் பாஸ்டர். நான் பைபிளை திறக்கும் போதெல்லாம் ஆண்டவர் என் கூட பேசினாரு. எங்க அம்மாவுக்கு, எங்க அப்பாவுக்கு, எனக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தாரு. ஆனா இது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும்? ஹல்லேலூயா. வார்த்தையை சொல்லிட்டார்ல, இது எப்படி ஆகும் நம்ம கேட்க வேண்டியதே இல்லை. அவர் சொன்னது நடக்கும். அது எப்படி நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிற அளவிற்கு கர்த்தர் எதை கொண்டாகிலும் எப்படியும் செய்ய நிறைவேற்ற வல்லவர் அவர். ஹல்லேலூயா. அவர் நான் தலை சாய்க்கும் கல் அவர். அவர் எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிட மாட்டார்.